All otk.
இவ்வளவு கலைஞர்கள் எல்லாம் எல்லா புகழும் ரசிக பெருமக்களுக்கு. இது ஒரு மீட்டிங்கில் நான் சொன்னப்போ, என்ன சார் இறைவனுக்கே சொல்கிறத விட ரசிக பெருமக்கள்னு அவ்வளோதான் சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், இறைவன் அப்படிங்கிறது அம்மா சொல்லி கொடுத்த நம்பிக்கை, கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அம்மா சொல்லி கொடுத்த நம்பிக்கை. ஆனால் ஆதரவும் அன்பும் கொடுத்து இவ்வளோ தூரம் என்னை வளர்த்தி விட்டது கண்ணுக்கு தெரிஞ்ச ரசிக பெருமக்கள். நிஷா உண்மையிலேயே நான் கொஞ்ச நாள் ஆச்சு கேப் விட்டு பார்க்குறேன், ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கு.
ஆஹா ஆஹா, ஐயோ சும்மாவே தூங்காத அந்த பிள்ளை இன்னைக்கு
ஐயோ ஐயோ
இல்லை ப்ரோ.
உண்மையிலே.
எல்லாருக்கும் வணக்கம். நான் யாருன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராமுக்கு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்க. அதனால தான் இன்னொரு கெட்டப்பில் கிளம்பிட்டு இருக்கேன். ஏன்னா தொப்பிலாம் போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? தொப்பி போட்டால் தான் அந்த கேரக்டர் வரும். ஒரு நிமிஷம் நில்லுங்க. அது மட்டும் இல்லை, இந்த கேரக்டருக்கு இந்த ஒரு கிளாஸை போட்டால் தான் ரொம்ப கிளாஸாக இருக்கும். அதனால் கிளாஸை மாட்டியாச்சு. இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா, நம்ம அந்த சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு இடத்துக்கு தான் போக போகிறோம். அது என்ன ஏதுன்னு நான் போயிட்டு ரொம்ப விரிவாக சொல்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ வந்துக்கிட்டே இருக்கோம். இன்னையிலேருந்து வீடியோ ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஸ்பாட்டுக்கு போயிட்டு என்னங்கிற கவர் பண்ணி காமிக்கிறேன். நம்ம ஏன் ரொம்ப நேரமாக இப்படி கட்ட குரலில் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும். ஏன் ரொம்ப குளோஸாக போவீங்கன்னா பார்க்குறவங்க பயப்படுவாங்க. கொஞ்சம் தள்ளி எடுங்க. ஏன் இந்த கண்ணாடியை அடிக்கடி கழட்டி மாட்டேன் அப்படின்னா, இது போட்டால் தான் அந்த வாய்ஸ் வரும். ஆமாம், அதனால தான் கண்ணாடி அடிக்கடி போட வேண்டியிருக்கு. இன்றைக்கி என்ன ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா, மஸ்கட்டில், அதுவும் குரோம் ஆம்பி தியேட்டரில் bhakiyaraj, அதாவது திரு bhakiyaraj அவர்களும் Poornima அம்மா அவர்களும் வர்றாங்க. அதுக்காக நம்ம வந்து அவங்கள வந்து பார்க்க போகிறோம். அந்த ஒரு ப்ரோக்ராமுக்கு இவங்கெல்லாம் சீஃப் கெஸ்ட்டாக வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன திரை பிரபலங்கள், சூப்பர் சிங்கர், இன்னும் பல நண்பர்கள்லாம் வர்றாங்க. அவங்களாம் பார்க்குறதுக்கு நம்ம போகிறோம். போயிட்டு உங்களுக்கும் இந்த ஒரு ஆம்பி தியேட்டரில் நடக்கக்கூடிய ஃபங்க்ஷனை வந்து சிறப்பாக காமிக்கிறோம். அதுக்கு தான் ரொம்ப நேரமாக அந்த மாதிரி வாய்ஸில் பேசிகிட்டே இருக்கேன். எனக்கு கஷ்டமாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம பேசுகிறதெல்லாம் வேறு மாதிரி மாற்றிக்கிடுவோம். சரி, நேராக ஸ்பாட்டுக்கு போய் பார்க்கலாம்.
Ahead. NAFCO, in proud collaboration with NFPA, is transforming the fire safety sector by spreading essential knowledge far and wide. Together, we've trained over 2,500 individuals. Team has evolved into a formidable force of over 15,000 team members. With an extensive 10 million square feet of manufacturing facilities strategically located worldwide, NAFCO
எங்க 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 நயன்தாரா மேம்? ஐயோ, நயன்தாரா மேம் எங்கங்க?
நம்ப முடியாது.
ஏய், அதெல்லாம் நம்பாத, சாதா திறமையான ஆட்கள் அந்த பக்கம்.
சரி, ஓகே, நீ இந்த பக்கம் கேட்டு பாரு.
கேட்கவா?
கேளு. எல்லாம் ஒரே குடும்பம் தான். நிறைய பேருக்கு என்ன தெரியும். ஒரு முதல் முறையா வரும்போது, இது எனக்கு முதல் முறை கிடையாது. நான் ரொம்ப நல்லா
பாடல் அப்படியே தொடங்கலாம்னு பாக்குறோம். அந்த வகையில இந்த மேடையில நம்ம Oman tamil குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த மொட்டை மாடியில இருக்கிற அத்தனை பேரை வரைக்கும் மகிழ்ச்சி படுத்துற
தேடி வந்தார் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை?
தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. எங்கெங்கும் உண்டான கண்டாலும் உண்டாகுமோ சத்தங்கள் இல்லாத முத்தங்கள் என் காதல் தீர்க்க.
அற்புத நடனம் இதோ உங்களுக்காக.
கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, நல்ல கோடி வளையலும் விட்டு போச்சு. கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, நல்ல கோடி வளையலும் விட்டு போச்சு. இந்திர வந்து.